காற்றின் பயணம். குழந்தைகளே, நம் அன்றாட வாழ்க்கையில் நாம் காண முடியாத ஆனால் நம்மால் ஒரு நிமிடம் கூட இல்லாமல் இருக்க முடியாத ஒன்று எது தெரியுமா என்று மாலதி ஆசிரியர் புன்னகையுடன் வகுப்பை தொடங்கினார். மாணவர்கள் அனைவரும் ஒரு நொடி யோசித்துவிட்டு காற்று என்று ஒரே குரலில் உற்சாகமாகச் சொன்னார்கள். வகுப்பறையே அவர்களின் குதூகலத்தால் நிறைந்தது. சரியாகச் சொன்னீர்கள் என்றார் மாலதி. காற்று எப்போதும் நம்மைச் சுற்றியே இருக்கிறது. ஆனால் அதை நாம் கண்களால் காண முடியாது. இன்று அந்த காற்றின் அற்புதமான பயணத்தைப் பற்றி தெரிந்து கொள்வோம். அவர் விளக்கத் தொடங்கினார். காற்று என்பது பல வாயுக்களின் கலவை. அதில் நைட்ரஜன், நாம் சுவாசிக்க தேவையான ஆக்சிஜன் மற்றும் சிறிதளவு கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் இருக்கின்றன. தாவரங்கள் காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு நமக்கு தேவையான ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. அதனால்தான் மனிதர்களும் தாவரங்களும் உயிர் நண்பர்களாக இருக்கிறார்கள் என்றார். ஆசிரியரே, காற்று எப்படி உருவாகிறது? அது எங்கிருந்து வருகிறது என்று அருண் ஆர்வத்துடன் கேட்டான். நல்ல கேள்வி என்ற மாலதி, சூரியன் பூமியின் வெவ்வேறு பகுதிகளை வெப்பமாக்கும்போது அங்கே இருக்கும் காற்று சூடாகி மேலே எழும்புகிறது. அந்த இடத்திற்கு குளிர்ச்சியான காற்று நகர்ந்து வருகிறது. இந்த தொடர்ச்சியான நிகழ்வுதான் காற்றின் சுழற்சி. இந்த காற்றின் சுழற்சியிலிருந்துதான் இதமான தென்றல், பலமான புயல், ஏன் மழையை கொண்டு வரும் மேகங்களின் நகர்வு கூட உருவாகிறது என்று அவர் மேலும் விளக்கினார். ஆசிரியரே, அப்படியென்றால் காற்று இல்லாமல் மழையே பெய்யாதா என்று குமார் கேட்டான். ஆம் குமார், காற்றுதான் மேகங்களை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு தள்ளி செல்கிறது. அந்த மேகங்கள் மலைகள் மீது மோதும்போதுதான் நமக்கு மழை கிடைக்கிறது. காற்று ஒரு தபால்காரர் போல மேகங்களைக் கொண்டு சேர்க்கிறது. காற்றின் சக்தியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்க முடியும் தெரியுமா? பெரிய காற்றாலைகள் காற்றின் உதவியால் சுழன்று சுற்றுச்சூழலுக்கு தீங்கு செய்யாத சுத்தமான ஆற்றலை உருவாக்குகின்றன என்றார் மாலதி. ஆசிரியரே, காற்றில் மாசு கலந்தால் என்ன ஆகும் என்று சுதா கவலையான குரலில் கேட்டாள். அதுதான் இன்றைய உலகின் மிகப்பெரிய பிரச்சினை என்றார் மாலதி. தொழிற்சாலைகள் மற்றும் வாகனங்களிலிருந்து வரும் புகை காற்றில் நச்சு வாயுக்களை கலக்கிறது. இது காற்று மாசு எனப்படுகிறது. இதனால் நமக்கு சுவாச நோய்கள் ஏற்படுகின்றன. பூமியும் வெப்பமடைகிறது. இதை தடுக்க நாம் என்ன செய்ய வேண்டும் ஆசிரியரே என்று மாணவர்கள் அனைவரும் ஒரே குரலில் கேட்டனர். மாலதி புன்னகைத்தார். நாம் நிறைய மரங்களை நட வேண்டும். மிதிவண்டிகளை பயன்படுத்தலாம். தேவையில்லாத போது மின்சாரத்தை அணைக்கலாம். உங்களைப் போன்ற குழந்தைகளின் ஒவ்வொரு சிறிய முயற்சியும் நம் பூமியின் காற்றை சுத்தமாக வைத்திருக்க உதவும். மாணவர்கள் அனைவரும் நிச்சயமாக ஆசிரியரே என்று உறுதியளித்தனர்.